வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நாம பார்க்க போறது கமல் நடித்த நாயகன் படத்துக்கு இப்பொழுது வெளிவந்த தல்லாய் படத்துக்கும் உள்ள சில வினோதமான வித்தியாசமான விஷயங்கள். நாயகன் படத்தில் கமல் ஹாசன் கப்பல் வழியாக கள்ளக்கடத்தல் செய்கிறார். அதை கைமாற்றிவிடும் பிரச்சனையில் போலீசில் மாட்டி அவரை ஸ்டேஷனில் வைத்து பிளந்து எடுக்கிறார்கள். த லாய் படத்தில் நாசர் மகள் இறந்துவிட்டதால் அவள் சாவுக்கு காரணமானவனை அவரனை போட்டு தள்ளிவிட்டு ஜெயிலுக்கு போகிறார். அங்கே அவருக்கு ராஜ மரியாதை கிடைக்கிறது. த்ரிஷாவையும் அபிராமியும் ஜெயிலர் அறையில் சந்திக்கிறார். இதுல ஒரு படி மேல போய் ஜெயிலர் அறையை ஓயோ அறையாக மாற்றிவிட்டார் த்ரிஷாவுக்காக. நாயகன் படத்தில் கமலுக்கு இரண்டு பிள்ளைகள். உன் நிழல்கள் ரவி இறந்து விடுவார். இன்னொன்னு கார்த்திகா போலீஸ் இன்ஸ்பெக்டர் கல்யாணம் செய்து ஒரு குழந்தையை பெற்றிருப்பார். அந்த படத்தில் போலீஸ் இன்ஸ்பெக்டராக வருவது நாசர். இங்கே கமலுக்கு அண்ணனாக நாசர் நடித்துள்ளார். கமலுக்கு ஒரு பெண் குழந்தை, அதுவும் கணக்கு பிள்ளை மகனை கல்யாணம் செய்து வைக்கிறார் சிம்பு. கமல் சிறை செல்லும் போது தன் வளர்ப்பு மகன் சிம்புவுக்கு அனைத்து பொறுப்புகளும் கொடுத்து விட்டு விடுகிறார். கதைப்படி சிம்புவின் தங்கையை கண்டுபிடிக்கிறேன் கண் டுபிடிக்கிறேன் என்று என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இங்கதான் மணி சார் ஒரு டைரக்டர் சம்பவம் செய்கிறார். த்ரிஷாவை ஜெயிலில் சந்திக்கும் கமல் த்ரிஷா அவளது பெயர் என்ன என்று கமலிடம் கேட்கிறாள். இத்தனை வருஷம் பழகிய த்ரிஷாவின் பெயர் அவரால் சரியாக சொல்ல முடியவில்லை. அதற்கு மாறாக பல பெண்களின் பெயரை சொல்கிறார். இதில் இருந்து நீங்கள் தெரிந்திருக்க வேண்டும், அவள் பத்தோடு பதினொன்று.
ஆனால் நாயகன் கமல் தன் மனைவியை தவிர எந்த பெண்ணையும் தொட்டதில்லை. தன் மனைவி இறந்த பின்பும் மறுமணம் செய்யவில்லை. அதுக்கு நேர் மாறாக சிறையில் இருந்து வந்த கமல் அவரது ஆடி மாசம் விரதத்தை முடிக்க மனைவியிடம் சொல்லாமல் த்ரிஷாவிடம் செல்கிறார். விரதம் முடித்த கையுடன் மனைவியும் சமாளிக்கிறார். கமல் சாருக்கு கொடுத்தது கேங்ஸ்டர் வேணுமா அல்லது மன்மத வேடமா? கமலை இமயமலையில் வைத்து கொலை செய்து உருட்டி விடுகிறார்கள். விவேகம் படம் பார்த்தது போல் இருந்தது. விவேகம் படத்தின் போல தலை விடுதலைன்னு ஒரு பாட்டு வரும் என்று நினைத்தேன். ஆனால் ரகுமான் சார் காப்பாற்றி விட்டால் பேக்ரவுண்ட் மியூசிக்குடன் அந்த காட்சி முடிந்தது. சிறப்பு. சவிலிருந்து தப்பி வந்த கமல் இந்த முறை சரியான பாதையில் முதலில் தன் மனைவியை சந்திக்கிறார். பிறகு திரிஷாவை சந்திக்கப் போகிறார். திரிஷா இறந்து விடுகிறான். கிளைமாக்ஸ் சண்டைக்கு முன்னால் சிம்புவின் தங்கையை கண்டுபிடிக்கிறார். அவன் வாழ்க்கையும் சிறப்பாக இல்லை. திருமணம் செய்து விவாகரத்து ஆகிவிட்டது. சிம்புவும் கமலும் கிளைமாக்ஸ் சண்டையின் போது நீங்கள் அந்த கிளைமேக்ஸ் எப்படி
எடுத்தீர்கள் என்று தெரியவில்லை. ஆனால் அதிலிருந்து எனக்கு ஒரு கிளைமாக்ஸ் தோன்றியது. வில்லன் சுடும்போது சிம்புவை காப்பாற்றுவதைப் போல் புல்லட் வரும் திசையில் அவனை தள்ளி பிறகு அவன் தங்கையை அவனிடம் காட்டி சிம்பு பல்ஸ் குறைகிறதா என்று அவன் நாடி பார்க்க சிம்பு அவள் தங்கையிடம் ஏதோ சொல்ல வர உயிர் இழக்கிறான். என்ன சொல்லி இருப்பார் நான் யோசித்தவரை இவர்கிட்ட நீ தள்ளி இரு, இல்ல உன்னையும் பத்தோடு பதினொன்று ஆக்கிடுவன்.
நாயகன் படத்துல அந்த சின்ன பையன் ஒரு டைலாக் சொல்லுவான், நீங்க நல்லவரா இல்ல கெட்டவரா? நல்ல வேலை இந்த படத்துக்கு இந்த மாதிரி ஒரு டைலாக் கடைசில வைக்கல, வச்சிருந்த நீங்க கெட்டவரா இல்ல கேடுகெட்டவரான்னு வச்சிருக்கணும். மொத்தத்தில் நாயகன் படத்தோட சாயல் இந்த படத்துல எங்கேயுமே இல்லை. அந்த வகையில மணிரத்தினம் சார் நம்ம பாராட்டியே ஆகணும். ஏ ஆர் ரகுமான் சார் அவர் பங்கை சிறப்பாக செய்துள்ளார். படம் தோல்வி அடைந்ததற்கு முக்கிய காரணம் கமல் சார் வரும் அதிக காட்சிகள் ஒரு பஞ்ச் இல்லாமல் இருந்தது.